நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். டிராக்டர் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டா டிராக்டர் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டிங்க. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பதினொன்றாவது மாதங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் toll clutch option வந்து வருங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டாப் ஆத்தூர் டாப் போட்டிருக்காங்க. வண்டி கூடவே பேலரும் கொடுத்துறாங்க. பேலரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கடைசியில் தாங்க எடுத்திருக்காங்க. வண்டியில் ஜிபிஎஸ் கருவியும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. மற்றும் வைக்கோல் கட்டுற இயந்திரத்துடைய கட்டி எண்ணக்கூடிய சென்சார் கவுண்டிங்கும் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸ்பேர்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. பேலருக்கு உண்டான ஸ்பேர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி பேலர் செட்டாக இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டா டிராக்டர் மற்றும் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.